பாபா துவாரகமாயில் வசித்து வந்தபோது தன் முன்னால் தீயை வளர்த்து வந்தார். ஹோமகுண்டத்தில் எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பு போல் அது 24 மணி நேரமும் எரிந்து கொண்டிருந்தது. துனி என்று அதற்கு பெயர். எவ்வாறு ஒரு அக்னிஹோத்ரி சதா சர்வகாலமும் தான் வசிக்கும் இடத்தில் ஹோமகுண்டத்தில் நெருப்பை வளர்த்து வருவாரோ, அதேபோல் பாபாவும் தன் முன்னால் துணியை பாதுகாத்து வந்தார். அவர் ஏற்றி வைத்த அந்த அணையா விளக்கு நெருப்பு இன்றும் துவாரகமாயில் துணி என்ற பெயரில் அணையாமல் எரிந்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து கிடைக்கும் சாம்பலை உதி என்று கூறுவார்கள். திருநீற்று சாம்பல் விபூதி என்று தமிழில் அர்த்தம். ஸ்ரீ சாய் சரிதாவில் 33 மற்றும் 34ஆம் அத்தியாயங்களில் 33ஆம் பக்கங்களில் உதியின் பெருமை விளக்கி கூறப்பட்டுள்ளது. பாபா வாழ்ந்த காலத்தில் அவர் தன் அடியவர்களுக்கு தன் பிரசாதமாக உதியை கை நிறைய கொடுத்தார். அவரிடம் விடைபெற்றுக் கொள்ளும் பொழுது நெற்றியில் உதியை இட்டு கை நிறைய உதியை அள்ளி கொடுப்பார். அன்றும் இன்றும் அது பாபாவின் பிரசாதமாக கருதப்படுகிறது. தான் தட்சிணை வாங்கிய பணத்திலிருந்து எளியவர்களுக்கு தர்மம் செய்தது போக மீதி பணத்திற்கு விறகு கட்டைகளை வாங்கினார். இந்த மாதிரி சேமித்த காய்ந்த விறகுகளை தமக்கு எதிரில் இருந்த துணியில் ஹோமம் செய்தார். அதிலிருந்து கிடைத்த உதியை பக்தர்களுக்கு கொடுத்து வந்தார். இந்த உதி உடல் பிணிகளையும் உள்ள பிணிகளையும் போக்க வல்ல அருமருந்தாக பாபாவின் பக்தர்களால் போற்றி பாதுகாக்கப்பட்டும் உபயோகப்படுத்தப்பட்டும் வருகிறது. விறகு கட்டையை அக்னி பஸ்மமாக்குவது போல் ஞானம் என்னும் அக்னி நாம் செய்யும் செயல்களை எல்லாம் பஸ்மமாக்குகிறது என்பார் காஞ்சி மகா பெரியவர். பல வர்ணங்களை கொண்ட பொருட்களை தீயில் இட்டால் அவை பொசுங்கி போய் வண்ணங்கள் மறைந்து போய் வெண்மையான சாம்பலே மிஞ்சும். சாயம் வெளுத்து போச்சு என்று இதைத்தான் கூறுகிறோம். சாயம் என்பது வேஷம். வேஷம் போன பின் மீந்து இருப்பது மெய் என்னும் உண்மை. ஆத்மாவின் தூய்மைக்கு அடையாளம் விபூதி. மெய்யான அதை பொய்யான நம் உடலில் பூசிக்கொள்ள வேண்டும். உதியை பாபா எந்த காரணத்துக்காக கொடுத்தார்? அதன் ஆன்மீக தத்துவம் என்ன? மனித உடல் பஞ்சபூதங்களினால் உண்டான ஒரு உருவம். சுக துக்கங்களை அனுபவிப்பதற்காகவே வாழ்கிறது. அனுபவம் முடிந்தவுடன் பொத்தென்று ஒரு நாள் கீழே விழுகிறது, சாம்பலாக்கப்படுகிறது. இதை ஞாபகப்படுத்தவே பாபா உதியை பக்தர்களுக்கு அளித்தார். உதி மண்ணே என்று தெரிந்து கொள்ளவும், உருவமும் பெயரும் உள்ள பொருள் எதுவாக இருந்தாலும் கடைசியில் மண்ணாகத்தான் ஆக வேண்டும் என்பதை உணர்த்தவே உதியை பிரசாதமாக அளித்தார். உதியின் உயர்ந்த தத்துவம் என்னவென்றால் விவேகத்தால் ஏற்படும் பற்றற்ற நிலை. பிறவி பணியை போக்க வல்லது என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த உதி ஆன்மீக லாபத்தை கொடுப்பது இருக்கட்டும், இந்த உதியால் நமக்கு ஏதேனும் உலகில் நன்மைகள் உண்டா? உடல் பிணிகளை உதி போக்குமா? உதியை தினமும் நம் நெற்றியில் இட்டுக் கொள்வதால், நீரில் கரைத்து அருந்துவதால் கிடைக்கும் பலன்கள் அநேகம்.
பாபா வாழ்ந்த காலத்தில் மட்டுமின்றி இன்றும் கூட நம் உடல் பிணிகளை போக்கும் அருமருந்தாக உபயோகப்படுத்தப்படுகிறது. பாபா வாழ்ந்த காலத்தில் கஷ்டமில்லாத சுகப்பிரசவத்திற்கு, காக்காய் வலிப்பு நோய்க்கு, தேள் கடிக்கு, எலும்பில் ஏற்பட்ட ஒருவித நோய், டைஃபாய்டு ஜுரத்திற்கு, சிறுநீரக கற்களை கரைக்க, இப்படி எண்ணற்ற வியாதிகள் குணப்படுத்தப்பட்டன. ஒரு முறை புரையோடி போயிருந்த புண்ணின் மீது பாபா உதியை தடவி சிறிது உதியை நீரில் கரைத்து குடிக்கவும் கொடுத்தார். சில நாட்கள் முற்றிலும் குணம் ஏற்பட்டது. ஸ்ரீ சாய் சச்சரிதம் உதியின் உடல் பிணிகளை போக்கும் மகிமைகளை 33 மற்றும் 34ஆம் அத்தியாயத்தில் விரிவாக கூறுகிறது. இன்றும் கூட இந்த உதி வியாதி நிவாரணியாக அநேக பக்தர்களால் உபயோகப்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு சாய் பக்தர் வீட்டிலும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் இந்த உதி பிரசாதம். சாயினுடைய பாதுகைகள், உதி, பாத தீர்த்தம், படங்கள், உருவங்கள் உள்ள வீட்டில் கஷ்டங்கள் துன்பங்கள் வராது. அவை இல்லாவிட்டால் அந்த வீடு காட்டை போன்று துன்பத்தை கொடுக்கும் இடம். உதி ஒரு விலை மதிக்க முடியாத பொக்கிஷம். ஓம் சாய்ராம்.